எச்சில் இலையை போடுகின்ற குப்பைகளில் கிடந்து உண்ணும் நாயுடன் தன் திறமையைக் காட்டி எச்சிலை உண்கின்ற மனிதன் என்ற உருவத்தைக் கண்டதும் நெஞ்சம் வருந்துகிறது. மனம் பதறக்கூடிய அளவிற்கு பெண்ணினத்தை அடிமைப்படுத்துவதும் அக்கொடுமையினை கண்மூடித்தனமாக தன்னை நிலைநிறுத்தப் பாடுபடும் சீர்கேட்டைக் கண்டும் உள்ளம் வேதனைப்படுகிறது. நேர்மை, பகுத்துணரும் அறிவு, கல்வி ஆகிய இவை அனைத்தும் இல்லாதிருக்கும் நிலையைக் கண்டு உணர்ச்சி காணாத மனநிலை உடையவர்கள் மிகுந்து வருகின்றனர். மேற்கண்ட நிலையில் மனிதர்கள் வாழும்போது மொழி உணர்வினை பற்றி பாடுக என்கிறீர். மன உணர்ச்சியோடு கூறுகிறேன். ஆனால் செய்த பிழைகளை பொறுத்துக் கொண்டு ஆலோசித்து ஆராய்ந்தில் பழிவாங்கும் உணர்வு ஏற்படாது. இங்கிருந்து செல்பவன் நம் தாய்மொழியை பழிக்கின்றான். அதனை காதால் கேட்டிருந்தும் உள்ள குமுறலை கண்டோமா? மனம் எழுச்சியும் கண்டதா? வடநாட்டை ஆண்ட அரசன் ஒருவன் தமிழக அரசாட்சியை இழிவாகப் பேசினான். தமிழனையும் தமிழ் மொழியையும் முழு மூச்சாக நின்று எதிர்த்தான். அவன் குலத்தில் வீரம் மிகுந்த காளைகள் முளைத்து வருகின்றன. நமக்கும் மொழிப்பற்றும் நாட்டுப்பற்றும் உணர்வினை தட்டி எழுப்பவில்லையே. இது வெட்கம். ஆங்கிலத்தையும் பிற மொழிகளையும் கற்றுவிட்டு தாய்மொழியை பேசுவதற்கு வெட்கப்படுகின்ற தீங்கான மனதுடையவர்கள் வாழ்கின்ற நாட்டில் மொழி உணர்வு ஏற்படுமோ? ஆட்சி அரியணையில் சிறப்புடன் வீற்றிருக்கும் மொழி தமிழே என்று பேசிக்கொண்டே இருக்கின்ற நாளில் மொழி உணர்வு என்பது தானாகத் தோன்றும். இவ்வாறு நடப்பதற்காக நீங்கள் என்ன செய்யப் போகின்றீர்கள்? இளைஞர்கள் வீறு கொண்டு விழித்தெழுந்தால் விடியல் தோன்றும். ஆந்திராவிற்கும் கன்னட நாட்டிற்கும் சென்று வந்தேன். அங்கு மொழி உணர்வு மக்களிடையே அதிகமாக இருப்பதைக் கண்டேன். ஆனால் தமிழர்களாகிய நாம் மனிதர்கள் எனத் திரிகின்றோம். உணர்ச்சி எதுவும் இல்லை. தமிழ்நாட்டிற்கு வந்தவரிடமும் போனவரிடமும் பல்லக்காட்டி சாகும் வரையிலும் நடிப்பவர்களின் பின்னால் அலைந்து திரிந்து காரியங்களை சாதித்து உணவை மட்டுமே குறிக்கோளாகக் கொண்டீர். நாம் நம் தாய்மொழியை தாழ்மைப்படுத்திவிட்டு வாழ்ந்து விடலாம் என நினைத்திருக்கின்றோம். நாட்டைச் சூறையாடிவிட்ட படையெடுத்து வந்த எதிரிகளின் அயல்மொழியை வாழ வைக்க வழிகளை செய்து கொடுத்தோம். எந்த வழிகளை நான் வெறுக்கிறேன் என்று தவறாக நினைக்காதீர்கள். மனைவியை அடுத்தவனிடம் அடகு வைத்து துறவு வாழ்க்கைக்கு செல்லலாமா? பெற்ற தாயை தவிக்கவிட்டு துடித்திருக்கச் செய்து அறம் பேண முயற்சி செய்வது, பசுவிடம் பால் கறந்துவிட்டு கன்றுக்குட்டிக்கு பால் இல்லாமல் கதறவிட்டு கடவுளை வேண்டுவது நன்றா? சிந்தித்துப் பாருங்கள். அவ்வாறு செய்வது தமிழ் மொழியை பழிப்பதாகும்.